ஃப்ரெண்ட்ஸ், விமான பயணத்தில் வந்து லக்கேஜில் எடுத்து செல்லக்கூடாத சில தடை செய்யப்பட்ட பொருட்களை தான் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். அதாவது அதற்கு முன்னாடி ரீசெண்டாக வந்து ஒரு ஆய்வு வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க இந்திய அரசாங்கம் சார்பில். அதாவது ஆறு மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு லக்கேஜுகளை ஸ்கேன் செஞ்சுருக்கிறாங்க. அதில் நாற்பத்தோராயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு பயணிகளில் வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து சென்றிருக்கின்றனர். அதாவது இதில் மொத்த சதவீதம் பாயிண்ட் ஃபோர் சதவீதம் என்றாலும் கூட இது ஒரு வித பின்னடைவை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது விமான நிலையத்துடைய பாதுகாப்பை கருதியும் விமான பயணத்தில் வந்து பயணிகளுடைய பாதுகாப்பை வந்து கருதியும் அதாவது பல்வேறு தகவல்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக விமான பயணிகள் பெரிய லக்கேஜில் செக்இன், அதாவது செக்இன் லக்கேஜில் வந்து தடை செய்யப்பட்ட சில பொருட்களை தான் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பேட்டரிகள், பவர் பேங்குகள், லித்தியம் உலோகம் அல்லது லித்தியம் அயன் செல்கள். இவை சேதமடைந்தாலோ ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டாலோ அல்லது அதிகப்படியாக வெப்பமடைந்தாலோ இந்த பேட்டரிகள் காரணமாக விமானத்தில் தீப்பிடிக்க வாய்ப்பு வந்து இருக்குது. மேலும் பேட்டரி மூலமாக இயங்கும் வீல் சேர்கள் மற்றும் நடமாட்ட துணை கருவிகள் இது போன்ற சாதனங்கள் வெட் பேட்டரிகள் மூலம் இயங்குபவை. இவை சேதமடைந்தால் அந்த பேட்டரிகளில் இருக்கக்கூடிய ஆசிட்டானது விமான பாகனங்களை சேதமடைய செய்து அவற்றின் செயல்பாட்டை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் கம்ப்ரஸ் செய்யப்பட்ட கேஸ் கேட்ரிட்ஜுகள், சிலிண்டர் லைட்டர்கள், இ சிகரெட்டுகள் இது போன்ற வாயுக்கள் எளிதில் தீப்பற்றக்கூடியவை. ஆகவே இவை சேதமடைந்தால் விமானம் வெடித்து சிதறக்கூட வாய்ப்பு இருக்குது. மேலும் சுவிட்ச் ஆஃப் செய்ய முடியாத எலக்ட்ரானிக் சாதனங்கள், இது போன்ற சுவிட்ச் ஆஃப் செய்ய முடியாத பேட்டரிகள் மூலம் இயங்கும் சாதனங்கள் அதிக வெப்பத்தை வெளியிடக்கூடியவை. அதனால் தீப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் தெர்மாமீட்டர் அல்லது பேரோமீட்டர், மேற்கூறி நிரப்பப்பட்ட மருத்துவ சாதனங்கள் இது போன்ற சாதனங்கள் சேதமடைந்தால் அவற்றில் இருக்கக்கூடிய பாதரசம் கசிந்து அது விமானத்தில் சேதத்தை ஏற்படுத்தலாம். அது மட்டுமல்லாமல் அது விமானத்தில் பரவிவிட்டால் அதனால் ஏரோப்ளேன் பாகங்கள் சேதமடைந்து அவை இயங்காமல் போகுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. மேலும் உலர்ந்த தேங்காய், உலர்ந்த தேங்காயில் அதிக அளவு எண்ணெய் இருக்கும். இது எளிதில் தீப்பற்றக்கூடியது. ஆகவே இது போன்ற பொருட்களை விமானத்தில் எடுத்து செல்வது வெப்பத்தை உருவாக்கி அதனை தீப்பிடித்து வைத்து விடலாம். இது போன்ற பொருட்களை அடிக்கடி மக்கள் விவரம் புரியாமல் செக்இன் லக்கேஜில், அதாவது பெரிய லக்கேஜில் சுமந்து வருவதுண்டு. இவை தவிர ஆயுதம், கூர்மையான பொருட்கள், திரவ பொருட்கள் போன்றவற்றையும் விமானத்தில் எடுத்து செல்லவே கூடாது. மேலும் நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுறது இந்த பவர் பேங்க்கை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லக்கேஜில் வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய லக்கேஜில் தயவுசெய்து எடுத்துகிட்டு வந்து போகாதீங்க. அது வந்து இப்போ விமான நிலைய அதிகாரிகள் வந்து செக் பண்ணாங்கன்னா அதை வாங்கி டஸ்ட்பினில் தான் போட்டுருவாங்க, உங்ககிட்ட கூட தர மாட்டாங்க. அதனால் வந்து ஹேண்ட் லக்கேஜில் கையில் கொண்டு போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த லக்கேஜில் நீங்கள் பவர் பேங்கை வந்து கொண்டு போங்க. அதே மாதிரி இப்போ விலையுயர்ந்த தங்கம், வைரம், மேலும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் வந்து பெரிய லக்கேஜில் வந்து வைக்காதீங்க. நீங்கள் கையில் கொண்டு போகிற லக்கேஜில் வந்து கொண்டு போங்க. இப்போ தங்கம்லாம் பெரிய லக்கேஜில் வந்து வச்சு கொண்டு போனீங்கன்னா அதிகாரிகள் என்ன நினைப்பாங்க, மறைத்து வைத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உங்களுக்கு தண்டனை, கைது நடவடிக்கைகள், அபராதம்லாம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் கையில் கொண்டு போகிற லக்கேஜில் வந்து விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாமே கொண்டு போங்க. இந்த பதிவு எல்லாமே ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் நம்ம வந்து பதிவு செய்துள்ளோம். நன்றி.